அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக ஜோதிட ரீதியாக மட்டுமல்லாமல் விஞ்ஞான ரீதியாகவும் இந்த அமாவாசை திதி என்பது மிகவும் முக்கியமானது. ஆடி, புரட்டாசி, தை மாதங்களில் வருகின்ற அமாவாசை திதிகளை திதிகள் மிக மிக முக்கியமானவை. அதாவது சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செல்வது இந்த ஆடி மாதத்தில்தான். அந்த வகையில் இந்த ஆடி அமாவாசையானது வருகின்ற ஆகஸ்ட் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நாள்தான் அமாவாசை. அன்றைய தினம் இருவருமே ஒரே ராசியில் சஞ்சரிப்பார்கள். அந்த நாளில் இந்த இரு கிரகங்களின் ஆதர்சன சக்தி மிக அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக மனித மூளையிலும் ஒரு சில மாற்றங்கள் நிகழும். இதன் காரணமாக நம்மளுடைய மனமானது ஒரு சில சஞ்சலத்துடனேயே இருக்கும். இந்த ஆடி அமாவாசையானது ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் நான்காம் தேதி அன்று வருகிறது. ஆகஸ்ட் மூன்றாம் தேதி அன்று மாலை மூன்று ஐம்பது மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் நான்காம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு முடிவடைகிறது. அந்த வகையில் இந்த ஆடி அமாவாசையின் பொழுது ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களால் கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே கன்னி ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி சிம்ம ராசியில் புதன் பகவானின் வக்ர பெயர்ச்சி ஆனது தொடங்குகிறது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சூரியன் சிம்ம ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி கடகராசியில் புதன் பெயர்ச்சியும், ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் கன்னி ராசியில் மாற்றம் பெறுவதும், ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மிதுன ராசியில் செவ்வாய் பெயர்ச்சியும், ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடகராசியில் புதன் பகவானின் நேர்மறை நகர்வு, ஆகஸ்ட் மாதத்தில் சூரியன் சனியின் சமசப்தம யோகமும் உருவாகிறது. ஒரு பக்கம் வருமானத்தை அதிகரிக்கவும் வியாபாரத்தில் லாபம் ஈட்டவும் வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றொரு பக்கம் வரவை விட செலவின் பட்டியல் அதிகரித்து கொண்டே செல்லும். கன்னிராசிக்காரர்களுக்கு வரவை விட செலவுகள் அதிகரிக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் ரீதியான வாழ்க்கையிலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கணிசமான மாற்றங்களையும் எதிர்கொள்ள நேரிடும். வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்பம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமையாக இருப்பதும் நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தை செயல்படுத்துவது மிக மிக அவசியம். உறவுகளுக்கிடையே சிக்கல் ஏற்படலாம். பேச்சில் கவனம் தேவை. சேமிப்புகள் கரையலாம். செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். வீண் விரயங்களை தடுக்க சுப செலவுகளாக மாற்ற முயற்சி செய்ய வேண்டும். திருமண பேச்சுவார்த்தைக்கு உகந்த நேரம் இல்லை. மேலும் வேலை மற்றும் தொழில் வியாபாரத்தினை பொறுத்தவரை கன்னிராசிக்காரர்களுக்கு வியாபாரத்திலும் வேலையிலும் பெரிய சிக்கல் எதுவும் வராது.
இருப்பினும் குடும்பத்தில் ஏற்படும் சிக்கல்கள் உங்கள் மன அமைதியை கெடுக்கலாம். வேலை மாற்றம் அல்லது இடமாற்றம் போன்றவை உங்களுக்கு அதிகமான சிக்கலை ஏற்படுத்தலாம். வணிகம் செய்பவர்களுக்கும் தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்தி கிடைக்கலாம். அதிகமான வருமானம் பெற கிடைக்கும் வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருப்பவர்களுக்கு பெரிய லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. கன்னிராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் செலவுதான். பெரும்பாலான கிரகங்கள் விரயஸ்தானமான பனிரெண்டாவது வீட்டில் இருப்பது பல விஷயங்களில் பெரிய செலவுகளை ஏற்படுத்தலாம். குறிப்பாக குடும்பத்தினருக்கும் அல்லது வீட்டுக்காக தவிர்க்க முடியாத செலவுகள் செய்ய நேரிடும். திடீரென்று வாகனம் அல்லது வீட்டுக்கு ரிப்பேர் செலவு ஏதேனும் பெரிய தொகை கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இந்த மாதம் கடன் வாங்கினால் அதனை திருப்பி செலுத்துவது கடினமாக இருக்கலாம். அல்லது நீங்கள் திருப்பி செலுத்தும் தொகை இரண்டு மடங்காக பெரிய தொகையை இழக்கும் நிலையையும் ஏற்படுத்தலாம். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பிதிர் வழி சொத்தில் இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். ஒரு சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பும் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்பமும் ஏற்படும். குடும்பத்தினருடன் வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற கோவில்களுக்கு சுற்றுலா தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு ஏற்படும். பணியாளர்கள் வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கும் இடம் தெரியாமல் போகலாம். ஒரு சிலருக்கு உன்னதமான பலன்களும் ஏற்படும். எதிலும் வெற்றி காணலாம். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் மிகவும் ஆதரவாக இருப்பார்கள். கோரிக்கைகள் நிறைவேறும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கும் தொழில் அபிவிருத்தி அடையும். வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கலாம். விற்பனையும் லாபமும் அதிகமாக இருக்கும். பற்று வரவு சுமூகமாக நடைபெறும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவையான பணம் கிடைக்கும். உறவினர்களிடம் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மேல் அதிகாரிகளால் பாராட்டு கிடைக்கும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இயங்காமல் நின்றிருந்த இயந்திரம் கூட இயங்கும். தடைப்பட்ட வருமானம் வரும். நினைத்த வேலைகளை கச்சிதமாக நடத்தி முடிப்பீர்கள்.
தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் விருத்தியாகும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொழிலாளர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அதற்குரிய அனுமதியும் கிடைக்கும். வங்கி கடன் கிடைக்கும். சட்ட சிக்கல்கள் முடிவிற்கு வரும். குரு பகவான் ராசியை பார்ப்பதால் உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படலாம். உடல் நிலையில் இருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் லாபம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். பொன் பொருள் சேரும். செயல்களில் வெற்றி உண்டாகும். ராகுவால் நட்பு வட்டம் விரிவடையும். ஒரு சிலர் எதிர்பாலினரின் சூழ்ச்சி வலையில் சிக்க நேரிடலாம். அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் ஒன்று, ஐந்து, பத்து மற்றும் பதினான்கு. அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கும் குரு அவருடைய பார்வையால் தெய்வ அருள் உண்டாகும். விஐபிகளின் ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் மாறுதல் ஏற்படும். செய்து வரக்கூடிய தொழிலின் காரணமாகவும் வெளியூர் வாசம் ஏற்படும். வசதி வாய்ப்பு அதிகரிக்கும். செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி யாவும் வெற்றியாகும். குலதெய்வம் இஷ்ட தெய்வ அருளால் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். சூரிய பகவானால் உங்கள் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை உண்டாகும். அரசு வழி முயற்சி ஆதாயத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கைக்கு வரும். மேலோரின் ஆதரவு அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சி லாபத்தை ஏற்படுத்தலாம். செய்து வரக்கூடிய தொழிலில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். தம்பதிகளுக்குள் இருந்த சங்கடம் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். சுக்கிரனின் சஞ்சார நிலைகளால் பொன் பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் இரண்டு, ஐந்து, பதினொன்று மற்றும் பதினான்கு. அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கடந்த கால சங்கடங்கள் விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். சமூகத்தில் தனி அந்தஸ்து உண்டாகும். குரு பகவானும் உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை உண்டாவதால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அரசு அலுவலகர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவுக்கு வரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல் உண்டாகும். பிள்ளைகள் முன்னேற்றம் அடைவார்கள். உடல்நிலை சீராகும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனின் சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் பல வழிகளிலுமே லாபம் இருக்கும். தம்பதிகளுக்குள் இணக்கம் உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் மறையும். சூரியன் சாதகமாக சஞ்சரிப்பதால் நினைத்த செயல் நிறைவேறும். தடைப்பட்ட வருமானம் வரும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். கடன் தொல்லை நீங்கும். சட்ட சிக்கல்கள் முடிவிற்கு வரும். புதிய தொழில் தொடங்க நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி இப்பொழுது கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களுக்கு விசாவும் கிடைக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் ஐந்து, ஒன்பது மற்றும் பதினான்கு. மேலும் பரிகாரமாக சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவதும், செவ்வாய்க்கிழமையன்று முருகருக்கு பால் அபிஷேகமும், பிரதோஷத்தன்று நந்தீஸ்வரருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது நன்மையை தரும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க எங்க சேனலை